ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், நம்ம வந்து குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு vlog-ஆ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அப்புறம் வந்து பாருங்க போஸு அப்படி ஏதாவது பண்ணுறா ஒரு மினிட்ல இது. அதுக்கப்புறம் அம்மா அப்பா எல்லாரும் வராங்க. நாங்கள் வந்து சீக்கிரம் ரெடியாகி நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். அவங்க ரொம்ப நேரம் லேட் ஆகினே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் எங்கே போக போகிறேன்ற சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போது காரில் நம்ம போக போகிறோம். காரில் போய் நம்ம ஒரு விஷயம், நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோ இந்த காரில் தான் நம்ம போக போகிறோம். இவர் தான் ஓட்ட போகிறாரு. கைஸ், நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ நானும் போஸே உங்களுக்கு காட்டினேன். இப்போ அப்பா இங்கே பாருங்க, அப்பா இங்கே பாருங்க, அம்மா. ஏய் பார்த்தீங்களா ஆர்டிஸ்ட் அம்மா எவ்வளோ ரீல்ஸில் பார்த்தீங்களா? இப்போலாம் பயங்கரமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நிறைய பேர் அம்மா ஃபேன் ஆகிட்டாங்க. அப்படின்னு நம்மளும் சும்மா சொல்லிக்க வேண்டியது தான். அப்போ தான் அடுத்தடுத்த ரீல்ஸில் வந்து நடிக்கிறதுக்கு வரோம். அதனால தான். ஆ அம்மா, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ரெட் ஹில்ஸு போகிறோம்.
ஆ
ரெட் ஹில்ஸு போகிறோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஞாயிறு கோயிலுக்கு போகிறோம்.
ஞாயிறு. ஆமாம், ஏன் ஞாயிறு கோயில் போகிறோம்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனால நாங்கள் ஞாயிறு கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை, ஏதாவது ஒரு மஹிந்திரா போ.
திருவொற்றியூர் போகலாம், திருவொற்றியூர் போகலாம்,
அங்கேருந்து நூறு கிலோமீட்ரு போகாத,
திருவொற்றியூர் போகலாம்.
நூறு கிலோமீட்ரு ஆகும்.
ஞாயிறு போகலாங்கிறாங்க, நான் திருவொற்றியூர் போகலாங்கிறேன்.
அதான்
திருவொற்றியூர்
வெறும் இது வரைக்கும் போயிட்டு லஸ்ஸி சாப்பிட்டு வந்துடலாம். ரெட் ஹில்ஸ் வரைக்கும் போயிட்டு.
ரெட் ஹில்ஸ் போயிட்டு லஸ்ஸி சாப்பிட்டு வரலாமா?
ஆமாம்.
கைஸ், எங்கே போகிறோன்னு தெரியல. ஒரு பின்னாடி ஒரு போராட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால வந்து அவங்களே இப்போ நம்ம ரீல்ஸ் போகிறதுக்குள்ளே அவங்க மண்டையை கழுவி ஏதாவது பண்ணிப்பாங்க. அதனால இப்போ நானு, போஸே, அப்பா, அம்மா எல்லாம் நாங்கள் போகிறோம் கோயில் போய் சாமி கும்பிடலாம். பக்தி மயமா இருங்க என்னைக்குமே. இப்போ இன்னைக்கு தான் நான் ராமாயணம் கதை நான் கேட்டேன். ராமாயணம் கதை கேட்டதுலேருந்து பக்தி எனக்கு வந்துருச்சு. அதனால நான் இதுக்கப்புறம் போய் கோயில் கோயிலா, இதுக்கப்புறம் lovelyyprakash இதில் கோயில் கோயிலாக வரப்போகுது.
ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட முடியாது.
ஆ அதுவும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட முடியாமல் எங்களை அவஸ்தைப்பட்டு எங்களை இழுட்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் காலங்காத்தில் ஏந்து அப்படியே அந்த ஏஞ்சிக்கும் போது எதிர் வீட்டிலேருந்து பக்கத்து வீட்டிலேருந்துலாம் சிக்கன் குழம்பு வாசனை வருது. எங்கள் வீட்லேருந்தே என்ன வாசனை வருது? ஏ சட்னி, என்ன சட்னி மாதிரி வேர்க்கடலை சட்னி வாசனை வருது. அப்போவே வாழ்க்கை வெறுத்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நம்ம போயிட்டு திரும்பி வரும்போது சும்மா விட்டுருமா, சாமியை பார்த்துட்டு பக்தியாக சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது நல்லா லெக் பீஸ் அடிச்சு கடிச்சு சாப்பிட்லான்னு ஒரு யோசனை. பார்க்கலாம்.
நண்பர்களே, மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே. இங்க பாருங்க, அடிச்சு கொளுத்துது நண்பர்களே, தெரியுதா? பயங்கரமா அடிச்சு கொளுத்துது மழை, புயல் வருது நண்பர்களே. ஏதோ ஏதோ வருது. நீ அம்மா என்னம்மா
புழுதி காத்தா என்ன வருது?
எங்கேயோ ஏதோ இது வருது. இந்த அம்மாக்கு மட்டும் எப்படின்னு தெரியல, ஒரு தகவல் வந்திருக்கு. என்னதுன்னா, இந்தந்த நேரத்துல எல்லாம் நம்ம வந்து வெளில போக கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்னென்ன நேரம்னு அம்மா சொல்லுவாங்க, சொல்லுங்கம்மா. இந்த மாதிரி அஞ்சாம் தேதி, அதுக்கப்புறம் நாலாம் தேதி அந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம வந்து வெளில போக கூடாதான். அதுதான் ஏன்னா அது வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு சூட்சமா இருக்குதா அந்த மாதிரி நாட்கள்ல எல்லாம் மட்டும், புரியுதா? அதனால நாங்க வந்து சூட்சமம் இந்த அஞ்சு இதெல்லாம் போக கூடாதுனால நாங்க பதிமூணாம் தேதி வெளில வந்திருக்கிறோம். இருந்தாலும் இப்போ புயல் தாக்குது. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன சொல்லுங்க ஜோசியரே, சொல்லுமா
நான் என்ன சொன்னேன்? ரெண்டாம் தேதி அஞ்சாம் தேதி எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் சொல்லல.
சொல்லு.
போ. இப்போ கூட தானே அந்த சரக்கு ரயில் திரு திருவள்ளூர் பக்கம் எரிஞ்சிட்டு இருக்குது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க என்னென்னமோ நடக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதனால எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. இப்ப மழை பெய்யுது. இப்போ மழை வந்து எவ்வளவு நேரம்? இது ஒண்ணும் இல்ல, சும்மா அது என்னன்னே தெரியல. வெயில் காலத்துல கூட இப்பெல்லாம் வந்து காலையில பயங்கரமா வெயில் அடிச்சு கொளுத்துதா, அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மழை அடிச்சு சாந்தப்படுத்துதா, திருப்பி அடுத்த நாள் காலைல இது வருது. அந்த மாதிரி ஒரு ஒரு சூட்சமத்துல நம்ம வந்து மாட்டிருக்கோம் இல்லம்மா.
சுழற்சி.
சாரிம்மா, வீடியோ எதுவும் சொல்ல மாட்டாங்களா மேடம்? ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், அந்த சஸ்பென்ஸ் சீக்ரெட்டு. அதனால நீங்க எல்லாம் பாதுகாப்பா இருந்துடுவீங்களா, அதனால நம்ம மட்டும் பாதுகாப்பா இருக்கணும்ன்றால அம்மா சொல்ல மாட்டேங்குது. கரெக்டா?
புரியல, என்ன சொல்ல வர?
அப்படியே நடிக்கும். அது ஏதோ ஒரு ஜோசியக்காரரை பார்த்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப்ல, அதனால பிடிச்சி. ஜோசியத்தெல்லாம் நம்ப கூடாது ஃப்ரெண்ட்ஸ், புரியுதா? ஆமா, ஜோசியத்தெல்லாம் நம்ப கூடாது. நம்ம வந்து நம்மள நம்ம நம்பினாதான் நம்ம நம்பிக்கையா இருந்து நம்ம நம்பிக்கையோட நம்ம போய் நம்ம நம்பவே நம்ம நடக்கும், புரியுதா?
ம் சொன்ன சரிதான்.
தம்மா தூண்டு பிளேடு மேல வச்ச நம்பிக்கைய ஓ மேல வெயின்னு யார் சொல்லியிருக்கா?
நீ சொன்ன சரிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கட்ட ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டி முடிச்சாங்கல்ல.
Flashback.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள மூணு வருஷத்துக்குள்ளேயே கட்டி முடிச்சிட்டாங்க. கரெக்டா January two thousand twenty six Thaipusam அன்னைக்கு தான் இந்த பிரம்மாண்டமான சிலையும் ஓபன் பண்ணி செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு பிழை பண்ணிட்டேன் நான், என்ன பண்றது? ஃப்ரெண்ட்ஸ், மலேசியா வீடியோ பாருங்க. என்ன நீங்க ஒரு மலை உங்களுக்கு வந்து இங்க இங்கதான் சென்னைக்குள்ளேயே உங்களுக்கு இந்த காருக்குள்ளேயே சுத்தி சுத்தி பேசி உங்களுக்கு பிடிக்காதுன்றால தான் நாங்க வந்து மலேசியாலாம் நாங்க போய் பே விளாக்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு போட்டா அது பார்க்க மாட்டீங்களே. அந்த மலேசியா வீடியோல மலேசியா முருகரை பார்த்தோம். அந்த முருகர் வந்து அந்த முருகர் சிலை வந்து அங்க கட்டினாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் எத்தனை வருஷத்துல இருந்து ஒரு பிழை பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள கட்டியிருக்காங்க. அது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குன்னு சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருபத்தி ஆறே வரல. ஏன் இருபத்தி ஆறுன்னு நான் சொன்னேன்னா, ஏன்னா ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் சொன்னேன்?
பிழை சொல்லிட்டேன், பிழை.
ஏன்னா அந்த பாட்டு போடுறா.
இப்போ நாங்கள் வந்து எதனால இங்கே நின்றுட்டு இருக்கோம் என்றால், அது ஒரு ஒரு சின்ன மீட்டிங் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். இப்போ வாழ்க்கையை பற்றி ஒரு மீட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் நம்ம இந்த மலையில நம்ம வந்து கோயில் போக போகிறோம் இல்லைம்மா?
எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தவிச்சுன்னு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால இப்போ நாங்கள் வைப்பர் போட்டு துவச்சுன்னுக்குறோம். துவச்சிட்டு வழி தெரிஞ்ச வழி கிடைக்கும். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ இந்த இந்த லைட் எஃபெக்ட்லாம் போட்டு நாங்கள் வந்து லைட்டிங் பக்தி மூடில் இருக்கிறோம். நாங்கள் அந்த பக்தி மூடு வந்துட்டு திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோயில் தானே போகிறோம்.
ஆமா, போலான்னு சொல்றோம். மழை இப்படி இருக்கே.
ஆ ஆ
ஏய், சிக்கன் பக்கோடா சொல்கிறாங்க, சிக்கன் பக்கோடா சாப்பிடலாம்.
சிக்கன் பக்கோடா வர்ற வழியெல்லாம் எங்க பாருங்க. என்னைக்கு நம்ம நான்வெஜ் பிரியாணிலாம் சாப்பிடணும்னு நம்ம ஆசைப்படலையோ, ஆ என்னைக்கு நம்ம ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ நல்ல நல்ல கடையெல்லாம் நம்ம கிடைக்க மாட்டேங்குது. என்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறோமோ அன்னைக்கெல்லாம் சிக்கன் பக்கோடா கடை இருக்குது. அப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி கடைங்க எல்லாம் சுட சுட அந்த தட்டுறதெல்லாம் பார்க்குறோம். எதுவும் சாப்பிடணும் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஷவர்மா கடை இப்போ எங்களுக்கு எதிர்க்க இருக்குது. ஆஹா, வாங்கி தெரியா?
ம்,
ஏன்
கோயிலுக்கு போலாம், ட்ரை பண்ணுவோம்.
அம்மாவுக்கு வந்து கோயில் போகணும்னு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அவர் இப்போ வந்து தியானத்துக்குள்ளே போயிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
பதினேழு கிலோமீட்டர்.
தியானம் பண்ணிட்டு இப்போ வருவார் அவரு கூடிய சீக்கிரத்தில். தியானம் இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் படிக்கட்டு ஏறி இருக்காரு. நம்ம வந்து கடவுள் பார்க்கணும்னா பத்தாவது படிக்கட்டு போகணும். அதாவது பத்து படிக்கட்டு அவர் ஏற போறாரு. அவர் பேர் நாக்க நாக்க ஏதோ ஆட்டிட்டு இருக்கிறாரு.
சிக்கன் பக்கோடா சாப்பிடணும்.
சிக்கன் பக்கோடா சாப்பிட்றானா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கைஸ், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தியானம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்றேன்.
மூக்கு வெயிடா போன. இது வீடியோ எடுத்து என்னடா பண்ண போற?
ஒரு மலையை மாண்டேஜ் எடுக்கலான்னா எடுக்க விட்றானுங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் நம்மளை எதிர்த்து நோக்கி ஆயிரம் பிரச்சனை வரும். ஆயிரத்தி ஓராவது பிரச்சனை நம்ம தான் அதையும் தாண்டி போனோம் நண்பர்களே. இப்ப நம்ம எங்க போக போகிறோம் என்றால் முடிவு எடுத்துட்டோம் நண்பர்களே. ஞாயிறு டெம்பிள் போக போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிறு டெம்பிள் என்னதுன்னா அப்பா சொல்லுவாரு,
சூரிய பகவான் டெம்பிள்.
சூரிய பகவான் டெம்பிளுக்கு நம்ம வந்து இப்போ போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு ஐம்பத்தி மூணுக்கு நம்ம கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ரீச் ஆகிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியெல்லாம் அப்படியே பச்சை பசேல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மலை சாரல் இருக்குது. இந்த சாரலில் ஃபோக்கஸ் ஆகிடுது தவிர அந்த மலை அந்த புல்வெளிகளில் ஃபோக்கஸ் ஆகி உங்களுக்கு கரெக்டாக வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வயல்வெளி,
சூப்பராக இருக்குது வயல்வெளிகள். இங்கே பாருங்க, அப்படிங்கிறது அப்படியே பார்க்கும்போது இயற்கை நம்ம ஊரில் இப்படியா?
வயல்வெளி எங்க? இன்னும் வயல்வெளி வரல, இன்னும் வயல்வெளி வரலடா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது வயல்வெளி இல்லையா?
ஆமாம்,
சரி, ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியதுதான்.
இன்னும் வரல, இரு, வயல்வெளி வரல.
இங்கே பாருங்க, இயற்கையோட இயற்கையாக அந்த சூரியன் வருகிறது. அப்புறம் அப்படியே ஆட்டோ ஓவர்டேக் பண்ணி அப்படியே ஒரு பெண்டு போட்டு அப்படியே வந்து என்ன பாட்டு கேட்டிருந்தோன்னா அந்த பாட்டுக்கு நம்ம ஏறி போக போகிறோம். நம்ம வந்து நம்ம சிட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தாலே இடே இடமே வேற மாதிரி மாறிடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது. ஆனால் எல்லாம் என்ன, இன்னும் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துல இது எல்லாமே போய் ஃப்ளாட்டு போட்டு எல்லாமே விற்றுருவாங்க. அதனால இயற்கையெல்லாம் போகுது. நாடு எங்கடா போகுது?
நாசமா போகுது. விவசாயம் பண்ணிட்டாங்க.
விவசாயம் பண்ண நிலங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே.
மேலே தூக்கி கேட்டேன்,
எங்க அதெல்லாம் ப்ரௌன் கலர்ல இருக்குது. என்னது அது?
அதெல்லாம் சாகுபடி பண்ணிட்டாங்க.
சாக்குப்படியா?
விவசாயம் பண்ணி முடிச்சு அறுவடை பண்ணிட்டாங்க.
அறுவடை பட்ட. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சன்செட்டு. குதிரை குதிரை குதிரைலாம் ஓடுதுடா. ஏய் என்னடா இது கைஸ், ஊருக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க சன்செட்டு, வாவ் செம்மையா இருக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஜன்னல் இறக்காத இயற்கை வாசனை, வாசனை தூக்குது, மணக்குது. வாசனை என்றால் நறுமணம். சாணி போட்ட வாசனை அடிக்குது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் என்னதுப்பா? இதெல்லாம் நாத்து நட்டுருக்காங்களாம். நார்த்தில் நாட்டில், இது வெஸ்ட்ல தானே நட்டுருக்காங்க. எப்படி இந்த மாதிரி நகைச்சுவைகளுக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணணும் சொல்லுங்கம்மா, என்ன பண்ணணும்?
இப்போ இந்த ஊரில் பேர் எப்படி போகிறாங்க பாரு.
lovelyyprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.
கைஸ் நாங்கள் ஊருக்கு தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவங்க வந்து மக்கள் எப்படி போகிறாங்கன்றது. இங்கே கிட்ட போகும்போது அப்படியே காட்டுறேன். ஏரியா வீடு இங்கே பாருங்க எப்படி போகிறாங்க. அவர் வேற நம்மளை முறைக்கிறாரு. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு ஊர் தான்டா இது.
ஏதோ ஒரு ஊர் தான்.
பாருங்கள் எப்படி போகிறாங்க.
மாதவரத்துலேருந்து
இது எங்கே இருக்கோம்னா மாதவரத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறோமா ஃப்ரெண்ட்ஸ். அப்பா சொன்னார், ஞாயிறு கோவில் நோக்கி நம்ம வந்து சென்று கொண்டு இருக்கிறோம்.
ஞாயிறு ஞாயிறு கிராமம்,
ஐயோ
ஞாயிறு கிராமம், சூரிய பகவான் டெம்பிள்.
ஓ சூரிய பகவான் டெம்பிள்னால எங்களுக்கு சூரியன் உதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு எங்க கிட்ட. இங்க பாருங்க சூரிய பகவான் வணக்கம். Subscribe lovelyyprakash. மக்களே இங்க பாருங்க, பசுமாடு இங்கதான் வந்து ஆவின் ஷூட்டிங் எடுத்தாங்க. ஆமா தானே கைஸ், இந்த இடத்துல தான் வந்து ஆவின் ஷூட்டிங் எடுத்தாங்க. அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா? எங்களுக்கு முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான் அந்த பிரேக்கு.
நண்பர்களே, அப்படியே என் மூஞ்சி அப்படியே சன் ரேசஸ் அப்படியே வருதா? எப்படி அப்படியே அப்படியே உதிக்கிறேனா நானு? ஆஹா, உதிக்கிறேனா? இப்போ அப்படியே டல் ஆயிடுவான் பாருங்க. இன்னும் ஒரு சிறிது நாட்களில் உதிப்பேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ இப்போ உதிக்கிறேன் பாருங்க.
மெகா வந்துக்குது பார்த்தியா?
ஏ உதிக்கிறேனா எப்படி? This is the call of the டெக்னாலஜியா. பாருங்க, மாடுலாம் இங்கெல்லாம் மேயுது. இதெல்லாம் பார்க்கும் போதே அப்படியே அருமையா இருக்குது.
பைபாஸ் வந்துக்குது.
இங்க ஒரு ஒரு ஃபிளாட் எவ்வளோன்னு கேளுங்கப்பா, வாங்கி போட்டுடலாம்.
வேற எங்கேயோ போறோம். எங்கடா போற நீனு?
அம்மா, நம்ம மேப்பை தப்பாக போட்டோம்னு நினைக்கிறேன் நண்பர்களே.
அப்புறம் என்ன இப்போ போட்டேன்?
எங்கேயோ பிரிட்ஜு வந்துச்சு.